பிக் பாஸ்ல இன்னைக்கு Ramya Joo அவர்கள் மயங்கி விழுந்துட்டாங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ்மேட்லாம் பரபரப்பா வந்து அப்படியே தூக்கி முகத்துல தண்ணியை தெளிச்சு ரொம்பவே அவங்க வந்து எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே எந்திரிச்சு அவங்க அப்படியே முழிச்சு பார்த்தாங்க. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சாப்பாடு வந்து சரியாக கொடுக்கல. அதாவது டீலக்ஸ் ரூம் இருக்குது பார்த்தீங்களா, லக்ஸரி ரூம். ஸோ அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கான ஃபுட்டு தான் எல்- நிறையாவே கிடைக்குது. ஸோ அது சம்மந்தமான அந்த பாட்டு தான் போயிட்டு இருந்துச்சு. கமருதீன் வந்து வெளியே வந்து பிக் பாஸ்ல உள்ளவங்களுக்குலாம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ வந்து நம்ம வினோத் அவர்கள் வலுக்க டைம் உள்ள கூட்டி போயிருப்பாரு. ஸோ அவங்க வந்து உள்ளுக்கு வந்து லக்ஸரி ரூம்ல இருக்கவங்களாம் நல்லபடியாக சாப்பிட்டு நீட்டாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இங்கே உள்ளவங்களுக்கு சாப்பாடு வந்து பத்துல என்ன சாப்பாடு வந்து கிடைக்கல, கொடுக்கல. அப்படி இருக்கும்போது அந்த பழைய சாப்பாடு கொஞ்சம் இருந்துச்சு, தண்ணி ஊற்றி வச்சிருந்தாங்க. அதையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வினோத் அவர்கள் எடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ இதன் காரணமாக இவங்கெல்லாம் பசியிலே இருந்துகிட்டு இருக்காங்க. பசி இருக்கும்போது தான் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. திருடி சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ்ல உள்ளவங்களாம் அவங்கள பார்த்து பாட்டி பாடுறாங்க. திருடி சாப்பிட்ற திருடி சாப்பிட்றீங்க திருடி சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டை வீணடிக்க மாட்டோம், சாப்பாட்டை வீணடிக்க மாட்டோம், சாப்பாடு எங்களுக்கு முக்கியம், சாப்பாடை வந்து மதிப்போம், சாப்பாட்டை மதிப்போம், சாப்பாட்டை மதிப்போம்னு அங்கே பிக் பாஸ்ல லக்ஸரி ரூம்ல இருக்கிற நம்ம வினோத், அந்த கமருதீன், அந்த அரோரா, அஹ் வியானா இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வெளி சைடு இருந்து இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு திருடி சாப்பிட்றீங்க திருடி சாப்பிட்றீங்கன்னு இங்கிட்டெல்லாம் பாடி ஆடிக்கிட்டு இருக்கும்போது தான் இங்கே வந்து சடான்னு வந்து பார்த்தீங்கன்னா மயங்கி விழுந்திருக்காங்க. அப்புறம் தான் எல்லாருமே போயிட்டு பார்த்து எழுப்பி தூக்கி தண்ணியை தெளிச்சு ஒரு வழியாக வந்து பார்த்துட்டா அவங்கள வந்து நிதான் ஓரளவுக்கு நார்மலாக கொண்டாந்துருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை கொஞ்சம் உப்பு சேர்த்து கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து எழுப்பியிருக்காங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிறப்பல தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. சாப்பிடாதனால தான் Ramya Joo அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மயங்கி விழுந்திருக்காங்க. ஸோ பிக் பாஸ்ல வந்து அவங்களுக்கு வேற ஒன்றுமே இல்லை, சாப்பாட்டுனால தான்.